Hi friends, hello, welcome to Crazy Drama. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம பார்த்துட்டு இருக்க லவ் ட்ராமாவோட பதினோராவது எபிசோடு தான். போன எபிசோடோட கடைசியில் நம்ம ஹீரோ ப்ரெஸ் பீப்புள் எல்லார் முன்னாடியும் நான் தான் ஹீரோயினை லவ் பண்ணேன், அவங்க என்னை லவ் பண்ணவே இல்லை, இது எல்லாமே வேறு யாரோ எங்களை பழிவாங்கிறதுக்காக பண்ண சதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை நம்ம ஹீரோயின் நின்று ரொம்பவே அழுதுகிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா இவன் ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டான், கடைசி வரை நம்மளை விட்டுட்டு போகமாட்டேன்னு சொன்னவன் இப்படி ஏன் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பி அவன் பேசிக்கிட்டு இருக்க இடத்துக்கு போகிறாங்க. இங்கே என்னடானா நம்ம ஹீரோ எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டாரு. இதுக்கு நாங்கள் எந்த விதத்துலையுமே பொறுப்பு கிடையாது, இது சுத்தமாக உண்மையும் கிடையாது, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும், நான் இதில் எந்த விதத்துலையும் தலையிட மாட்டேன், என் மேலே தான் தப்பு அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிட்டு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறான். நான் உன்னோட நல்லதுக்காக தான் பண்ணினேன், நான் உன்கிட்ட இருந்து ரொம்ப தூரமாக போக போகிறேன் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அவன் கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயின் வந்து அந்த இடத்துல பார்க்குறா. பார்த்தா எல்லாருமே போயிட்டுருக்குறாங்க, ரெண்டு மூணு ரிப்போர்ட்டர்ஸ் மட்டும்தான் அங்கே இருக்காங்க. ஏன் இப்படி பண்ண, எங்கே போன அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கா. இந்த சைடு தோகான் ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ண இடத்துல நம்ம தாத்தா தான் வந்து உட்காந்துருக்காரு. தாத்தாவை பார்த்துட்டு தோகானுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. தாத்தா நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நான் இதை கொஞ்ச நேரத்தில் உருவாக்கின விஷயம் நீ நினைக்கிறியா, எதனால் நீ இப்படி எல்லா உண்மையும் சொல்கிறதுக்கு முன் வந்த அப்படின்னு கேட்கும்போது தோகானுக்கே ஆச்சரியமாக இருக்குது. தாத்தா நீங்கள் எதை பற்றி பேசுகிறீங்க, உங்களுக்கு எல்லா ஆமாம் எல்லாமே தெரியும். எப்போன்னு கேட்கும்போது இவருக்கு ஃபஸ்ட்லேருந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் தான் எல்லாமே பண்ணதா, ஃபாரினில் நான் இருக்கும்போது என்னை என்னை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஆள் வச்சது, அப்புறம் மற்ற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தான் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் தான் பண்ணேன். எதனால் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, எதனாலயா, உன்னை பாதுகாக்கிறதுக்காக தான். நான் எவ்வளவோ உன்னை மேலே கொண்டு வரணுங்கிறதுக்காக எவ்வளோ ட்ரை பண்ணேன் தெரியுமா, ஆனால் நீ திரும்ப திரும்ப அதுக்குள்ளேயே போகிற, எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இந்த உண்மையை சொல்கிறதுக்கு முன் வந்திருப்ப அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரம் பார்த்து நம்ம செக்ரட்டரி வந்து இந்த மாதிரி ஜீகான் ப்ரெஸ் மீட்டை முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறான். என்னாச்சு அப்போது, ஜீகான் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டானா, ஏன் இப்படி பண்ணீங்க, இதனால் ஜீகானும் ஹீரோயினும் எவ்வளோ வருத்தப்படுவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி நல்லா திட்டி விட்டுட்டு போயிடுறான். சரின்னு சொல்லி கிளம்பி வீட்டுக்கு போய் பார்த்தா அங்கே என்னடானா ஹீரோ இல்லை, நம்ம ஹீரோயின் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கா. நீங்கள் என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, ஜீகான் எங்கே, அவனை காணுமே, நான் அவனை தேடி தான் வந்தேன், எதனால் அவன் இப்படி சொன்னான் அப்படின்னு கேட்கும்போது தோகான் என்னடானா எனக்கும் எதுவுமே புரியலை, தாத்தாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருந்திருக்கு, நான் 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 அவனை பார்த்தா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ அவன் எங்கே இருக்கான்னு சொல்கிறியா, எனக்கு என்ன பேசுகிறதுன்னு தெரில, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இவனுக்கு எதுவுமே பேசுகிறதுக்கு முடியலை.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவனும் முடிஞ்ச அளவுக்கு ஆறுதல் சொல்லி பார்க்குறான். ஆனால் ஹீரோயின் வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறா. ஹீரோ நம்மளை ஏமாற்றிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு, சரி ஓகே நான் போகிறேன், நீ ஹீரோவை மீட் பண்ணால் தயவு பண்ணி எனக்கு கொஞ்சம் சொல்லிவிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான். இந்த சைடு நம்ம ஹீரோயினோட வீட்டில் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு, எதனால் இந்த பையன் அப்படி சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா என்னடானா, நம்ம அந்த உண்மையை சொல்லிடலான்னு நினைக்கிறியா? எந்த உண்மை? அதான் ஃபேக் மேரே ஃபேக் மேரேஜுங்கிற உண்மையை பற்றி சொல்லிடலாமா அப்பா அம்மாட்ட அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருக்கீங்களா, அவளோட பிரச்சனை அவள் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லும்போது, அவள் பார்த்துப்பாளா? ஆமாங்க அவள் பார்த்துப்பா தானே அப்படின்னு அவங்க அக்காவே திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்கா. ஆமாம் கண்டிப்பாக பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோயின் உள்ளே வந்துடுறா. ஹீரோயினை பார்த்துட்டு அவங்க அப்பா அம்மா எல்லாரும் போய் பேசுகிறாங்க. சரி விடுமா, அந்த பையன் மேலே தானே தப்பு, அவன் உன்னை ஆரம்பத்துலேருந்து அவனுக்கு உன்னை பிடிக்கவே இல்லை, ரொம்ப ஏதேதோ டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தான், அவனால தான் இது எல்லாமே பிரச்சனைன்னு எங்களுக்கும் புரிஞ்சிருச்சு. சரி விடு, அவன் ரொம்பவே உன்னை கஷ்டப்படுத்திட்டான் அப்படி இப்படின்னு பேசினோன்னே நம்ம ஹீரோயின் என்னடானா புரிஞ்சு தள்ளிடுறான். உங்களுக்கு என்ன தெரியும், ஹீரோ ஹீரோ சொன்னது எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய், நாங்கள் பண்ணிக்க போகிறது ஒரு ஃபேக் மேரேஜ் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க அம்மாவுக்கு ஆச்சரியமாக இருந்து, நீ என்னடி சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் ட்ராமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனால் எனக்கு தேவையான ரோல் எதுவுமே கிடைக்கவே இல்லை, அதனால தான் நான் இதுக்கு சம்மதித்தேன், எனக்கு பணமும் தேவையாக இருந்துச்சு, அதனால இதை கான்ட்ராக்ட் போட்டு நாங்கள் இந்த மேரேஜ் ஆரம்பித்தோம். ஆனால் எனக்கு ஜீகானை தான் பிடிச்சிருந்துச்சு. இப்போ என்னடானா அவன் எல்லா பழியையும் ஏற்றுக்கிட்டு அவன் மட்டும் தனியாக போயிட்டான், எங்கே போனான்னு தெரியல, எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு புரிய மாட்டேங்குது, என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்றான். அவங்க அம்மாவும் புரிஞ்சுக்கிட்டு போய் கட்டி பிடிச்சி நின்று மகளுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு தோகான் என்னடானா சரி ஸ்டூடியோவில் போய் பார்க்கலான்னு வந்து பார்த்தா அங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கான் ஜீகான். என்னாச்சு, வர்றதுக்கு ஏன் இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எதுக்காக நீ இப்படி சொன்ன அப்படின்னு சொல்லும்போது, எல்லாமே உன்னோட நல்லதுக்காகவும் ஹீரோயினோட நல்லதுக்காகவும் தான் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் இப்படிலாம் பண்ணுற, யாரை கேட்டு இந்த மாதிரி நீ ப்ரெஸ் மீட்டில் அந்த மாதிரி சொன்ன அப்படின்னு திரும்ப திரும்ப இவன் கேட்கும்போது, சரி விடு, நான் சொன்னது சொல்லியாச்சு, நான் ஹீரோயின் என் மேலே ரொம்ப கோவமாக இருப்பாள்ல அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அவள் ரொம்பவே கோவமாக இருக்கா, அதை விட ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கா, நீ ஒரு டைம் அவளை போய் பாரு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் பார்க்க மாட்டேன், அவள்கிட்ட இருந்து நான் மொத்தமாக விலகணும்னு நினைக்கிறேன், நீ அவளை நல்லா பார்த்துப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, நீ அவளை நல்லா பார்த்துப்ப அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்னடானா, நான் எங்கே இருக்கேங்கிற விஷயத்த ஹீரோயினுக்கு சொல்ல தேவையில்லை, உனக்கும் சொல்ல தேவையில்லை, நான் உன்னை வந்து பார்த்ததை கூட நீ அவள்கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான்.
இந்த சைடு அந்த அக்காக்காரி இருக்கால்ல, அவ என்னடானா அவங்க அப்பாட்ட பேசிக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்கா. பாத்தீங்களாப்பா என்ன நடந்திருக்குன்னு, இப்போ நடந்த பிரச்சனையினால கண்டிப்பாக இந்த கம்பெனியை நான் தான் டேக் ஓவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பிரச்சனை கூட முடிஞ்சிட்டாலும் அடுத்து அதை விட பெருசாக என் கையில் ஒரு புது ட்ரம்ப் கார்டு ஒன்று மாட்டியிருக்கு, அதை வச்சு கண்டிப்பாக இந்த கம்பெனியை நான் தான் எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு பேக்லேருந்து ஒன்று எடுக்கிறா. என்னன்னு பார்த்தா பென்ட்ரைவ். கடைசியாக அந்த ஆக்சிடென்ட் ஆன பென்ட்ரைவை தேடி பிடிச்சி எடுத்துட்டா போல இருக்கு. அந்த பென்ட்ரைவில் என்ன இருக்குன்னு நமக்கு காட்டலை, ஆனால் அவள் போட்டு பார்த்துட்டு உண்மையிலேயே ரொம்பவே ஷாக் ஆகுறா. ஆனால் அதில் என்ன இருந்தது அப்படிங்கிறத நம்மள்கிட்ட காட்டவே இல்லை. இந்த சைடு ஹீரோயினோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து அந்த மேனேஜரை உட்காந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு நிஜமாலே தெரியாதா ஹீரோ எங்கே இருக்கான்னு? ஹீரோயின் எவ்வளோ ஃபீல் பண்ணுறா தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, சத்தியமாக எனக்கு தெரியாது, நான் நீ நம்புனா நம்பு, எனக்கு அவன் எங்கே இருக்கான்னு தெரியாது, நான் ஃபோன் பண்ணாலும் அவன் எடுக்க மாட்டான் அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஹீரோயினை பார்க்கறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏ என்னப்பா இது, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டோன்னா, நீ இருந்து கடையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளம்பி போயிடுறான். இந்த ஹீரோ எங்கே தான் போனானோ, என்னோட லைஃப்பில் தான் அடிக்கடி இவன் விளையாடுறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவன் என்னடானா, முன்னாடி ஒரு டைம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து ஒரு கிராமத்துக்கு வந்திருப்பாங்கல்ல, அந்த இடத்துல வந்து தனியாக நின்று ஹீரோயினை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். கனவுலையே ஹீரோயின் அங்கே வந்து நிற்கிற மாதிரி அவள்கிட்ட பேசுகிற மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கான். நம்ம ஏன் தான் அப்படி பண்ணோன்னு. இங்கே என்னடானா நம்ம ஹீரோயின் மெசேஜுக்கு மேலே மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்கா. நீ எங்கே இருக்க, ஒரு தடவை கால் பண்ணு ப்ளீஸ், என்னை மன்னிச்சிரு, நீ என்னை மறந்துட மாட்டல அப்படி இப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கா. அதையும் அவன் பார்த்துக்கிட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கான். இந்த சைடு ஹீரோயின் என்னடான்னா ஒரு இடம் விடாமல் அவ அவன் போ அவள் போகிற இடம் எல்லாமே ஹீரோ இருக்க மாதிரியே இருக்குது அவளுக்கும். சரின்னு இவளும் ஃபுல்லாகவே தேடிக்கிட்டு இருக்கா, ஹீரோ எங்கே தான் போனா அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோ எல்லா மெசேஜையுமே பார்க்குறான், ஆனால் ரீப்ளை ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறான். இவன் என்னடானா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட உட்காந்து இவன் அந்த மெசேஜ் எல்லாம் பார்க்குறானானே தெரிய மாட்டேங்குதுப்பா, நான் இவன் மெசேஜை பார்க்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு புரியலையா, அவன் உன்னை இக்னோர் பண்ணுறான்ப்பா, எதனால நீ இப்படி கிடந்து இது பண்ணுற, நீ சரியாக சாப்பிடக்கூட இல்லை, ஒழுங்காக சாப்பிடு அப்படின்னு சொல்லி இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை நான் அப்படியே கோமாவுக்கு போயிடலான் இருக்கேன், நான் எந்திரிக்கும் போது கண்டிப்பாக ஹீரோ இருப்பாள்ல அப்படின்னு அந்த அளவுக்கு புலம்பிக்கிட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோயினுக்கு யாரோ கால் பண்ணுறாங்க. யாருன்னு பார்த்தா தாத்தா தான் கால் பண்ணியிருக்காரு. சரின்னு இவளும் கிளம்பி போறா. உள்ளே போய் பார்த்தா தாத்தா என்னடான்னா, நீயும் தோகானும் எப்போ கல்யாணம் பண்ணிக்கிற போற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இவ என்னடானா, புரியல தாத்தா நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நடந்தது நடந்து போச்சுமா, அதான் ஜீகானே சொல்லிட்டானே, உனக்கும் ஜீகானுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் அவன் சொன்னதுக்கப்புறம் நீ எதுக்காக வருத்தப்படுற? நீங்கள் ஆரம்பத்தில் முடிவு பண்ண மாதிரியே பண்ணிடலாம், கல்யாணத்தை நடத்திடலான்னு சொன்னோன்னே உங்களுக்கு புரியலையா? உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லி, ஆமாம் எனக்கு எல்லாம் தெரியும், நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அவனோட சீக்ரெட் சீக்ரெட்டாகவே இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க? சீக்ரெட் சீக்ரெட்டாகவே இருக்குன்னா அப்போது ஜீகானை பற்றி நீங்கள் யோசனை பண்ணவே இல்லையா? அவன் பாவம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, ஓ அப்படியா, அப்போ உனக்காக அவங்க ரெண்டு பேருமே எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறியா? அவங்க சீக்ரெட் எல்லாத்தையுமே உனக்காக சொல்லிடணும், வெளியில் சொல்லிடணும், அசிங்கப்படணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன சொல்கிறீங்க? ஆமாம், தோகான் உனக்காக ப்ரெஸ் ப்ரெஸ் பீப்புள் முன்னாடி எல்லாத்தையுமே சொல்கிறதுக்கு ரெடியாக இருந்தான் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க? ஆமாம், ப்ரெஸ் பீப்புள் முன்னாடி போய் எல்லாத்தையுமே ஒத்துக்கிறதுக்கு அவன் ரெடியாக இருந்தான். கடைசி நிமிஷத்தில் ஜீகான் சொன்ன உடனே தான் அவனே மாறிட்டான். இப்போ நீ என்ன சொல்ல போகிற? உன்னோட ஒருத்திக்காக அவங்க ரெண்டு பேரோட லைஃப்மே வீணாக போகணுமா? இந்த கம்பெனிலேருந்து அவங்க வெளியில் போகணும்னு நீ நினைக்கிறியா? நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி இவ கிளம்பி போயிடுறா. போனவ வேகமா திரும்பி வந்து, இங்கே கடைசி வர அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பாசமாகவே இருந்ததில்லை. எப்போ பாரு கம்பெனி கம்பெனின்னு சொல்லிட்டு அவங்க தலையில் ஒரு சுமையை தான் ஏற்றி வச்சுருக்கீங்க. கடைசி வர அவங்கக்கிட்ட என்னைக்காச்சும் நீங்கள் பாசமாக நடந்திருக்கீங்களா? ஒரு வார்த்தை எப்படி இருக்காங்க என்னன்னு பாசமாக பேசியிருக்கீங்களா, நடந்திருக்கீங்களா? எப்போ பாரு அவங்கக்கிட்ட கோவமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கீங்க. எப்போ பாரு அவங்க ஏதாச்சும் செய்யணும், அவங்க எல்லாரும் முன்னாடியும் நல்லா எல்லாரும் முன்னாடியுமே அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னு மட்டும்தான் நீங்கள் யோசிக்கிறீங்க. உங்கள் கம்பெனியை பற்றி மட்டும்தான் நீங்கள் யோசிக்கிறீங்க. அவங்கள பற்றி யோசிச்சிருக்கீங்களா? கொஞ்சமாவது அவங்கக்கிட்ட பாசமாக நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிடுறா. என்னடா இந்த பொண்ணு இப்படி பேசிட்டு போயிட்டாளேன்னு தாத்தா உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இந்த சைடு ஹீரோயின் அழுதுகிட்டே நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே வெளியில் என்னடானா டிவியில் ஒரு நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா நம்ம தோகான் எல்லா உண்மையுமே சொல்லிட்டான். ஆக மொத்தத்தில் இது ஃபேக் ஃபேக் மேரேஜுங்கிற உண்மையும் சொல்லிட்டான், அவனோட உண்மைகள் எல்லாத்தையுமே சொல்லிட்டான். இங்கே எல்லா இடத்துலையும் அதுதான் தீயா பரவிக்கிட்டு இருக்கு. இவன் என்னடானா வேகமா மெசேஜ் பண்ணுறா, ஃபோன் பண்ணி பார்க்குறா, என்னாச்சு, நீ எதுக்காக இப்படி சொன்ன அப்படின்னு ஃபோன் பண்ணும்போது அவன் என்னடானா ஆல்ரெடி ஏர்போர்ட்டுக்கே போயிட்டான். பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே போகிறான். சரி விடு, நான் முன்னாடியெல்லாம் என்னோட பாதுகாப்புக்காக தான் எல்லாமே பண்ணினேன், இந்த தடவை தான் நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், கவலைப்படாத, இப்போ நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டதுனால நம்மளோட கான்ட்ராக்ட் மட்டும்தான் க்ளோஸ் ஆகும், ஆனால் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் க்ளோஸ் ஆகாது. என்றைக்குமே உனக்காக நான் இருப்பேன், எனக்காக நீ இருப்பதானே, என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நீ ஏற்றுக்கோ, ஓகேவா? கான்ட்ராக்ட் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்படுறியா என்ன அப்படின்னு அவன் நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவளுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, ஒரே அழுகையாக வருது. எதனால் நீ இப்படி சொன்ன அப்படின்னு கேட்கும்போது, அட விடுப்பா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, உண்மையிலேயே இப்போ நான் கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு அவன் கிளம்பி போயிடுறான். இந்த சைடு நம்ம அக்காக்காரி ஒரு மாதிரி தான் இருக்கா. அந்த வீடியோவை பார்த்ததுலேருந்து வந்து ரிப்போர்ட்டர்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா. என்னாச்சு உங்களுக்கு அந்த வீடியோ கிடச்சிருச்சா அப்படின்னு கிடைக்கும்போது, இல்லை இல்லை வீடியோலாம் கிடைக்கல, ஆனால் அன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறா. நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல, ஆனால் நடந்த உண்மையை உண்மையை பற்றி நான் வெளியில் சொல்லும்போது யாருமே நம்ப மாட்டாங்கங்கிறதுனால தான் அந்த வீடியோவை எடுக்க சொன்னேன். வீடியோ கிடைக்கலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை கிடைக்கல, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இவ கேட்டுக்கிட்டு இருக்கா. சரின்னு சொல்லி இவனுமே சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறான். அன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, ஆக்சுவலி இந்த ரிப்போர்ட்டர் மட்டுமே அவங்க அம்மாவை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகலை. இந்த ரிப்போர்ட்டர் கூட அந்த அக்காக்காரி இருக்கால்ல, அவளோட அப்பா, அதாவது நம்ம ஹீரோவோட அம்மாவோட ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட், இப்போ உயிரோட இருக்கானே, அவனும் இந்த ரிப்போர்ட்டரும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவங்க அம்மாவை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக அவளை ஃபாலோ பண்ணிகிட்டே போயிருக்காங்க. அந்த காரில் யார் யார் இருந்திருக்காங்கன்னா, நம்ம ஹீரோவோட அம்மா, அப்பா, நம்ம ஹீரோ மூணு பேரும் இருந்திருக்காங்க. இவங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இந்த ரிப்போர்ட்டரும் அந்த ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டும் போய்கிட்டு இருக்கும்போது தாத்தா கால் பண்ணுறாரு. வேணா அவங்கள ஃபாலோ பண்ணாத, விட்டுடு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்கிறாரு. ஆனால் இவன் கேட்க மாட்டேங்கிறான். எப்படி விடுறது, அவளை விடக்கூடாது, வேமா ஃபாலோ பண்ணு ஃபாலோ பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டரை போட்டு ரொம்பவே ப்ரெஸ் பண்ணுறான். அவனும் சொல்கிறான், இல்லைங்க மழை அதிகமாக இருக்குது, ஏதாச்சும் பிரச்சனை ஆயிரும், விட்டுருங்கன்னு சொல்லும்போது, இல்லை நீ இப்படி ஓட்டு அப்படி ஓட்டுன்னு இவனே ஸ்டேரிங்கை பிடிச்சி திருப்பி திருப்பி கடைசி அந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணுனதே அந்த அப்பங்காரந்தான். அவங்க அம்மாவோட சாவுக்கு காரணமாக இருந்ததே அவங்க அப்பா தான் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டதே இவளுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அதில் தான் பார்த்துருக்கா. பார்த்துட்டு இருந்தாலும் ஒரு கிளாரிஃபைக்காக இவன்கிட்ட கேட்கலான்னு நினச்சிருக்கா. சரி ஓகே, அவருமே இருந்தாரு இருந்திருந்தாலும் எதுக்காக அவர் இந்த கேஸில் சம்மந்தப்படலை அப்படின்னு சொல்லும்போது, நான் எடுத்துகிட்டு போனது என்னோட காரு, அவர் அதில் இருந்தாருங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமுமே கிடையாது அந்த ஒரு வீடியோவை தவிர. அதுக்கப்புறம் அவர் அங்கேருந்து போயிட்டாரு. ஆனால் இது தெரிஞ்ச உங்கள் தாத்தா எதுக்காக உங்கள் அப்பாவை போலீஸில் பிடிச்சி கொடுக்கலன்னு எனக்கு இது நாள் வர தெரியல. அதுக்கப்புறமும் அவர் அவர் எனக்காக எதுக்காக காசு கொடுத்து இதை மறைக்க சொன்னாருங்கிறதும் இது நாள் வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தான் காட்டுறாங்க அந்த வீடியோவில் என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத. இந்த எல்லாமே அந்த வீடியோவில் அந்த அக்கா கறி பார்த்துருக்கா. அதை பார்த்துட்டு தான் அவளே ஷாக்கில் இருக்கா. இந்த சைடு முன்னாடி அவங்க தாத்தாவும் இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு அப்படிங்கிறத பற்றி நமக்கு இந்த இதில் சொல்லலை. இந்த சைடு அந்த அக்காக்காரி என்னடானா அவளுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. நம்ம அம்மாவை கொன்னது அப்பாவான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உட்காந்து அழு அழுன்னு அழுகுறாரு. ஏன்பா இப்படி பண்ணீங்க, நீங்களா பண்ணீங்க பண்ணீங்க. அந்த நேரம் பார்த்தா அவங்க அப்பாவும் கால் பண்ணுறாரு. ஃபோனை தூக்கி எரிஞ்சிட்டு உட்காந்து அழு அழுன்னு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா.
இந்த சைடு ஹீரோயின் என்னடானா படுத்துக்கிட்டு ஹீரோவை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்கான். நீ எங்கே தான் இருக்க, ஏன் ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிற, லாஸ்ட்டாக ஒரு குட் பை கூட சொல்லாமல் போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஃபோனை எடுத்து ஒய்டிக்கு கால் பண்ணுறான். நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு ஒய்டியும் வந்து உட்காந்துருக்கும் போது என்னாச்சு, எதுக்காக என்னை வர சொன்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லை உன் கூட கொஞ்சம் பேசணும், ஹீரோ எங்கே இருக்கான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு அவள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கா. எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை கேட்டு பார்க்கலான்னு தான் நினச்சேன், அவன் கூட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, சரி ஓகே சாரி, முன்னாடி ஒரு டைம் நான் உன்கிட்ட பேசுனதுக்கெல்லாம் நீ எதை வச்சு என்கிட்ட முன்னாடி தோகான் ஜிகானை பற்றியெல்லாம் பேசுனேன்னு இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. அந்த ஃபேக் கல்யாணம் பற்றி நான் நியூஸில் பார்த்தேன், ரொம்ப சாரி, நீ ரொம்பவே பாவம்ல அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் தெரிஞ்சுதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, ஹீரோவை எதுக்காக பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது, நான் அவன்கிட்ட ஒரு சில பேசி ஒரு சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன முடிவு எடுக்க போகிற தெரியல, அதை அவனை பார்த்ததுக்கப்புறம்தான் நான் எல்லாத்தையுமே முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு இவ சொல்கிறா. என்ன இப்படி சொல்லிட்ட அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் அவங்க லைஃப்பில் போனதுக்கப்புறம் தான் நிறையா பிரச்சனை வந்தது, அதனால தான் இது எல்லாமே நடக்குதோன்னு எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது, அதனால தான் நான் இது எல்லாத்தையும் முடிச்சிடலான்னு சொல்லி ஃபீல் பண்ணுறேன், அவன் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, முன்னாடி ஜீகான் ஜீகான் என்ன லவ் பண்ணும்போது அவன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியும், ஆனால் இப்போ அவன் லவ் பண்ணுறது நீ தானே, அதனால் உனக்கு தான் தெரிஞ்சிருக்கணும் அவன் எங்கே இருக்கான்னு, நல்லா யோசிச்சு பாரு அவன் எங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த சைடு என்னடானா அந்த அண்ணக்காரனும் அவங்க ஒய்ஃபும், என்னப்பா இப்படி ஆயிடுச்சு, கடைசியாக உங்கள் அக்காக்காரி தான் கம்பெனியை டேக் ஓவர் பண்ண போகிறா போலயே, பேசாமல் வாங்க நம்ம உங்கள் அக்காட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் கிடையாது, இப்போ எவ்வளவோ நடந்துச்சுல, இனியும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்து என்ன வேணால் நடக்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத, அவெல்லாம் ஒன்றும் கம்பெனியெல்லாம் டேக் ஓவர் பண்ண மாட்டான், அறிவு இருக்கா உங்களுக்கு, இப்படி உட்காந்து ஸ்கின் கேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ உங்கள் மூஞ்சியை வச்சுக்கிட்டு எங்கே போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி அவ திட்டிட்டு போயிடுறான். இந்த சைடு நம்ம ஹீரோவை காட்டினா அந்த கிராமத்தில் தான் இன்னும் இருக்கான், நடந்து வந்துக்கிட்டு இருக்கான். திரும்பி எதிரில் பார்த்தா நம்ம ஹீரோயின் வர்ற மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகுது. ஹீரோவும் ஹீரோயினும் முன்னாடி நடந்துக்கிட்டு பேசிக்கிட்டே வந்திருப்பாங்கல்ல, அந்த காட்சி அப்படியே அவன் முன்னாடி வந்து போகுது. அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போது கற்பனையில் வர்ற நம்ம ஹீரோயின் தனியாக போய்கிட்டு இருக்கும்போது திரும்பி வா என் கையை பிடிச்சிக்கோ என் கூட பேசு அப்படின்னு சொல்லும்போது இவன் சொல்கிறான், நீ தான் கற்பனையில் வந்திருக்கியே, இப்போ நான் உன் கையை பிடிச்சா நீ உடனே மறைஞ்சு போயிடுவ, எதுக்காக, ஒன்றும் தேவையில்லை, நான்லாம் ரொம்பவே அப்டேட் ஆயிட்டேன் அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு குரல் கேட்குது, ஏ ஜீஹான் உன்னை நான் கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. திரும்பி பார்த்தா அங்கே ஹீரோயின் வந்து நின்றுக்கிட்டு இருக்கா. ஒரு வழியா நீ இங்கே தான் இருக்கியா, உன்னை தேடி கண்டுபிடிச்சிட்டேன், எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாமே உன்னோட நல்லதுக்காக தான் அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகே, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், இது எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்ல வரும்போது நம்ம ஹீரோ என்னடானா சொல்ல விட மாட்டேங்கிறான். இவ பிரேக்கப் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கா அப்படிங்கிறது அவனுக்கு தெரியுது. ஸோ அதனால எதையுமே சொல்ல விடாமல் எனக்கு பசிக்குது, வா சாப்பிட போகலாம் அப்படின்னு சாப்பிட்றதுக்கு கூட்டிகிட்டு போகிறான். அங்கேயும் உட்காந்து தோகான் உனக்கு கால் பண்ணானா, எல்லா உண்மையும் சொல்லிட்டான் அப்படின்லாம் சொல்லும்போது கால் பண்ணான் பேசினான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கிளம்பி சரி வா போகலாம், உன் கூட கொஞ்சம் பேசணும்னு ஹீரோயின் கூப்பிட்டு போகிறான். சரி ஓகேன்னு திருப்பி சொல்லலான்னு போகும்போது இரு, நீ போன டைம் பட்டாசு வெடிக்கணும்னு சொன்னல, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பட்டாசு வாங்கிட்டு வந்து வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவனும் ஹீரோவும் அவன் நம்மள்ட்ட சொல்லிடக்கூடாது, பிரேக்கப்பை சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டே அந்த பட்டாசு ஒவ்வொன்றா எடுத்து மெது மெதுவாக கொளுத்திக்கிட்டு இருக்கான். இவ எப்போ சொல்ல போகிறாளோ அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துக்கிட்டே இந்த சைடு என்னடானா பட்டாசு முடிஞ்சு போச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் ஹீரோயின் சொல்கிறா, எல்லாமே முடிஞ்சு போச்சு, சாரி என்னை மன்னிச்சிரு, நான் உங்கள் லைஃப்பில் வந்திருக்கவே கூடாது, நான் வந்ததுக்கப்புறம் தான் நிறையா ப்ராப்ளம் வந்துருச்சுன்னு எனக்கு தோணுது. சரி ஓகே, இதோட நம்ம எல்லாத்தையுமே முடிச்சுக்கலாம், நீ உன்னை நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே ஓரளவுக்கு ஸ்டெடி ஆயிட்டான். நீயும் உன்னை நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அந்த இடத்துல பிரிஞ்சு போகிற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. கை கொடுத்துட்டு சரி ஓகே பாய் குட் பை அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சிடுறாங்க. ஹீரோவும் முடிஞ்ச அளவுக்கு அழுகிறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள் கழிச்சு காட்டுறாங்க, நம்ம ஹீரோ அவங்க அம்மாவோட சமாதிக்கு வந்திருக்கான். வந்து பார்த்தா அந்த இடத்துல ஆல்ரெடி அவங்க தாத்தா நின்று பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு சரி வா, நீ கொஞ்ச நேரம் நீ உங்கள் அம்மாவை பாரு அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பார்க்கறதுக்கு ஜீகான் வந்திருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் ஒரு இடத்துல உட்காந்துடுறாரு. இவனும் பார்த்துட்டு தாத்தா பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். என்னை மன்னிச்சிருங்க தாத்தா, என்னால் உங்களுக்கு நிறைய பிரச்சனை, நீங்கள் வந்த நேரத்தில் நான் வேற வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எப்போவுமே உங்களுக்கு என்ன பிடிச்சது இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது அப்படி யார் சொன்னது அப்படின்னு கொஞ்சம் முன்னாடி மாதிரி பேசாமல் அந்த ஹீரோயின் அன்னைக்கு பேசுனதுலேருந்து கொஞ்சம் சாஃப்டாகவே தாத்தா பேசுகிறாரு. இல்லை முன்னாடியே நீங்கள் எப்போவுமே என்னை திட்டிட்டு மட்டும்தான் இருந்திருக்கீங்க, உங்களுக்கு எங்கள் ரெண்டு பேர்த்தையுமே பிடிக்காது அப்படின்னு சொல்லும்போது யார் அப்படி சொன்னது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எங்கள் அம்மா இறந்ததுக்கு நான் தானே காரணம் அப்படின்னு சொல்லும்போது கிடையாது, நீ காரணம் கிடையாது, ஒரு வகையில் பார்த்தா உங்கள் அம்மா இறந்ததுக்கு நான் தான் காரணம், என் மேலே உள்ள கோவத்தினால தான் நான் உன்னை திட்டிக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா, ஆக்சுவலி அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் நான் அவளை தேடி வந்தேன். தேடி வரும்போது உங்கள் அம்மா ரொம்பவே அடிப்பட்ட நிலையில அடிப்பட்ட நிலையில கிடந்தா. அந்த சமயத்திலையுமே அவள் காப்பாற்ற சொன்னது உன்னை மட்டும்தான். சரின்னு சொல்லிட்டு நான் உன்னை தூக்கிட்டு வரும்போது அந்த கார் வெடிச்சிருச்சு. ஆனால் அவளோட முகத்துல அந்த நிமிஷம் கொஞ்சம் சந்தோஷம் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா நான் உன்னை காப்பாத்திட்டேங்கிறது தான். என்னோட கோபம் எல்லாமே ஏன் மேலே தான். நான் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா அவங்க எல்லாரையுமே காப்பாத்திருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் உன் உன்னோட முகத்துல உங்கள் அம்மாவை பார்த்ததுனால தான் நான் எப்பவுமே அவளை அவளாக நினச்சி தான் நான் உன்னையே திட்டிக்கிட்டே இருப்பேன், வேற எந்த காரணமும் கிடையாது, உன்னை எனக்கு பிடிக்காமல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஹீரோவுக்கும் இப்போ தான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அதனால தான் நான் உன்னை என்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே வச்சுருந்தேன், எனக்கு உன்னை பார்க்கும்போதில் அவளோட ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா கிளம்புறாரு. அதொன்ன நம்ம ஹீரோ இப்போ சொல்கிறான், சரி ஓகே நான் இனிமே தள்ளி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிற? ஆமாம், நான் உங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பக்கத்தில் நான் இருக்க போகிறேன், அப்போ தானே அம்மா சந்தோஷப்படுவாங்க, அம்மா அதானே நினச்சாங்க நான் உங்கள் கூட இருக்கணும்னு, அப்படி செஞ்சால் கண்டிப்பாக அம்மா சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவனும் அவரும் சரி ஓகே இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மலையிலெல்லாம் நனையாத கண்ணா அப்படின்னு பாசமாக சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. சரின்னு நம்ம ஹீரோவும் அழுதுகிட்டே சரி போகலாம் அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது அந்த சைடு நம்ம ஹீரோயின் என்னடானா கொடையோட நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. அது உண்மையா என்னன்னு தெரியல. நம்ம ஹீரோயின் ஒரு கொடையோட நின்றுக்கிட்டு இருக்கா. இதோட இந்த ட்ராமாவோட பதினோராவது எபிசோட் முடியுது. இன்னும் ஒரே ஒரு எபிசோடு தாங்க இருக்கு. அந்த எபிசோடு தான் கடைசி எபிசோட். அதில் நம்ம ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் எப்படி கல்யாணம் ஆச்சு, தோகான் என்ன ஆனா, இந்த உண்மை ஆக்சிடென்ட் பற்றிய உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்துச்சா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நாம பார்க்கலாம். ஓகேவா? அடுத்ததாக என்ன ட்ராமா போடலாங்கிறத உங்களுக்கு யாருக்காவது ஏதாச்சும் ஒரு ட்ராமா பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சொல்லுங்கள். அதை போட முடிஞ்சால் நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். பாய்.